சீனியர் வீரருக்கு ஆப்பு வைத்த ரிங்கு சிங்.. பிசிசிஐ எடுத்த அதிரடி முடிவு. டி20 அணியில் மாபெரும் மாற்றம். இந்திய அணியின் இளம் வீரர் அதிரடி வீரரான ரிங்கு சிங் சில சர்வதேச டி20 போட்டிகளில் ஆடியிருந்தாலும் அணியில் தன் இடத்தை உறுதி செய்திருப்பதாக பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எந்த வீரர் அணியில் வந்தாலும் போனாலும் 2024 டி20 உலகக்கோப்பை தொடரில் ரிங்கு சிங் இடம் பெறுவது உறுதி என கூறப்படுகிறது. தற்போது இந்திய டி20 அணியில் பல குழப்பங்கள் நிலவி வருகின்றன. கடந்த 2022 டி20 உலகக்கோப்பையில் இந்திய அணி அரை இறுதியுடன் தோற்று வெளியேறிய பின் ரோஹித் சர்மா, விராட் கோலி டி20 போட்டிகளில் பங்கேற்காமல் தவிர்த்து வந்தனர். அவர்களுக்கு பதிலாக பல இளம் வீரர்கள் அணியில் வாய்ப்பு பெற்று தங்களை நிரூபித்தும் உள்ளனர். தற்போது ரோஹித் சர்மா, விராட் கோலி மீண்டும் டி20 அணியில் விளையாட விருப்பம் தெரிவித்துள்ளனர். அதனால் 2024 டி20 உலகக்கோப்பை தொடரில் அவர்களை சேர்த்தால் எந்தெந்த இளம் வீரர்களை அணியில் வைத்திருப்பது, யாரை நீக்குவது என்ற விவாதம் பிசிசிஐ அதிகாரிகள் மற்றும் தேர்வுக்குழு இடையே எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் ஒரு வீரரை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீக்கக்கூடாது என அனைவரும் முடிவு செய்துள்ளனர். அந்த வீரர் ரிங்கு சிங் தான். இடது கை பேட்ஸ்மேன் என்பதோடு பினிஷராக தன் பணியை இதுவரை சிறப்பாக செய்துள்ளார். இந்திய அணிக்கு பினிஷர் பணியை செய்யும் இடது கை பேட்ஸ்மேன் கிடைப்பது அரிது என்பதால் அவரை அணியில் தொடரச் செய்ய முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கணுக்காலில் ஏற்பட்ட காயத்திலிருந்து ஹர்திக் பாண்டியா மீண்டு வருகிறார். அவர் 2024 டி20 உலகக்கோப்பை தொடருக்கு முன் முழு உடற்தகுதி பெற்றுவிடுவார் என கூறப்படுகிறது. அதே சமயம் அவரால் முழு வீச்சில் பந்து வீச முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அப்படி நடந்தால் அவரை வெறும் பேட்ஸ்மேனாக பயன்படுத்தி நினைத்தாலும் ரிங்கு சிங் இருப்பதால் பாண்டியாவுக்கு அணியில் இடம் கிடைக்காது. ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா இருவருமே பினிஷர்கள் தான். இருவரும் 5 அல்லது 6வது இடத்தில்தான் பேட்டிங் செய்வார்கள். தற்போது விக்கெட் கீப்பர் ஜித்தேஷ் சர்மாவும் பினிஷர் என்ற அடையாளத்தோடு அணியில் சேர்ந்து தேர்வு செய்யப்பட்டு வருகிறார். அதனால் ரிங்கு சிங், பாண்டியா இருவரில் ஒருவரை மட்டுமே அணியில் தேர்வு செய்ய முடியும் என்ற நிலை உள்ளது. பாண்டியா அணியில் இடம்பெற வேண்டும் என்றால் இனி வேகப்பந்து வீச்சாளர் என்ற அடையாளத்தோடு தான் இடம்பெற வேண்டும். அப்படி அவர் இடம்பெற்றால் பாண்டியா 6வது வரிசையிலும் ஜித்தேஷ் சர்மா 7வது வரிசையிலும் பேட்டிங் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.